இந்த காணொளி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இரண்டு கேள்விகள். முதல் கேள்வி, உங்க வாழ்க்கையில நீங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த சாதிக்கணும்னு மனசுக்குள்ள நினைச்சு அப்படி சாதிச்சிருந்தீங்கன்னா அந்த விஷயம் என்னன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இரண்டாவது கேள்வி என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி காணொளிக்குள்ள போகலாம் வாங்க. நாம செஞ்ச ஒரு செயலை பாராட்டி யாராச்சும் வந்து நம்ம கிட்ட சொன்னாங்கன்னா நம்ம மனசுக்குள்ள சின்னதா ஒரு கர்வம் எட்டி பார்க்கும். அதை சரியான நேரத்துல தடுத்து நிறுத்தாட்டி, அதாவது அடக்காம விட்டுட்டா நான்கிற மமதையால தவறான செயல்களை செய்ய ஆரம்பிச்சிடுவோம். அது கடைசியில நம்மள அழிவு பாதையில கூட்டிட்டு போய் விட்டுடும். இதை உணர்த்தக்கூடிய ஒரு அழகான கதை மகாபாரதத்துல இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்க வாங்க காணொலிக்குள்ள போகலாம். முன்னொரு காலத்துல சப்தரிஷிகள்ல ஒருத்தரும் மகாவிஷ்ணுவுடைய ஆறாவது அவதாரமான பரசுராமருடைய தந்தையுமான ஜமதக்னி முனிவர் ரேணுகாங்கிற ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டு ஒரு ஆசிரமத்துல வாழ்ந்துட்டு வந்தாரு. இவருடைய தவ வலிமையை சோதிக்க நினைச்சாரு யமதர்மராஜன். மகிழ்ச்சி, கோபம், நம்பிக்கை, வாய்மை, சகிப்புத்தன்மைன்னு மனிதனுக்கு நிறைய குணங்கள் இருக்கு இல்லையா? அதுல கோபத்தோட வடிவத்தை எடுத்துக்கிட்டு ஜமதக்னி முனிவர் இருந்த ஆசிரமத்துக்கு வராரு. ஜமதக்னியோட ஆசிரமத்துல நந்தினின்னு ஒரு பசு இருந்துச்சு. எதை வேண்டி கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த பசு கிட்ட இருந்தது. இந்த ஜமதக்னி முனிவர் என்ன செய்வார்னா, தினம் தினம் நந்தினி பசு தர்ற பாலை கறந்துகிட்டு வந்து தன்னுடைய வேள்வியில பித்ருக்களுக்கு படைப்பாரு. எப்பவும் போலவே அன்னைக்கும் பாலை கறந்துகிட்டு வந்து ஒரு பாத்திரத்துல வச்சிருந்தாரு. அவரை சோதிக்கிறதுக்காக கோபத்துடைய வடிவத்தை எடுத்துக்கிட்டு யமதர்மன் அங்க வந்தாரு இல்லையா, நேரா அந்த பால்குள்ள போய் நுழைஞ்சிடுறாரு. அவர் நுழைஞ்சதுமே அந்த பால் கெட்டு போயிடுது. அந்த பால் எப்படி கெட்டு போச்சுன்னு தன்னுடைய ஞானத்தால புரிஞ்சுக்கிட்ட ஜமதக்னி முனிவர் தன்னுடைய வேள்வி தடைப்பட்டு நின்னும் கூட கொஞ்சம் கூட கோபப்படாம அமைதியா இருந்தாரு. இத பார்த்த யமதர்மராஜன் ரொம்பவே சந்தோஷப்பட்டு ஒரு பெண் உருவத்துல மாறி ஜமதக்னி முனிவருக்கு காட்சி தராரு. எங்க அவரு தனக்கு சாபம் கொடுத்துருவாரோன்னு பயந்து, உன்னுடைய தவ வலிமையை சோதிக்கத்தான் இப்படி செஞ்சேன், என்ன மன்னிச்சிருன்னு மன்னிப்பு கேக்குறாரு. அப்ப ஜமதக்னி முனிவர் சமயோஜிதமா யோசிச்சு ஒரு பதில் சொன்னாரு. தர்மதேவா, நீ என்ன சோதிக்கிறதுக்காகத்தான் இப்படியெல்லாம் செஞ்சேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நீ செஞ்ச இந்த காரியத்தை பார்த்து எனக்கு ஒரு துளி கோபம் கூட ஏற்படல. ஆனா நான் இந்த பாலை யாருக்காக வச்சிருந்தனோ அவங்க எல்லாரும் உன்னை மன்னிப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. அதனால நீ ஏன் நேர்ல போய் கேட்டு தெரிஞ்சுக்கோ ஏன் அப்படின்னு ஜமதக்னி முனிவர் இப்படி சொன்னதுமே தர்மதேவன் அங்கிருந்து மறைஞ்சு போயிடுறாரு. பித்திருக்களுக்காக வைக்கப்பட்ட உணவை சேதப்படுத்தியதால யமதர்மராஜன் இந்த பூமியில ஒரு கீரி பிள்ளையா பிறந்து சில காலம் வாழ்ந்து தர்மத்தை கடைபிடிச்சிட்டு வர யுதிஷ்டிரரை அவமானப்படுத்தி பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அதற்கப்புறமா தான் உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும்னு பித்ருக்கள் சாபம் தந்துட்டு அங்கிருந்து மறைஞ்சு போறாங்க.
இப்படி பித்திருக்களுடைய சாபத்தால கீரி பிள்ளையா பூமியில பிறக்கிறாரு யமதர்மராஜன். அவருக்கு எப்படி சாப விமோச்சனம் கிடைச்சது? தலை குனியற அளவுக்கு யுதிஷ்டிரன் என்ன தப்பு செஞ்சாரு? இதையெல்லாம் தெரிஞ்சுக்க தொடர்ந்து இந்த கதையை பார்க்கலாம் வாங்க. திருதராஷ்டிரர் ஒரு மன்னரா இருந்தும் கூட தன்னுடைய மகன்கள் செஞ்ச தவறுகளை தட்டி கேட்க தவறுனாரு. ஏன்னா பிள்ளை பாசம் அவரை தடுத்துச்சு. கௌரவர்கள் அடுத்தடுத்து வரிசையா பாவங்களை அடுக்கிக்கிட்டே போனாங்க. அரக்கு மாளிகையில வச்சு பாண்டவர்களை எரிக்க முயற்சி செஞ்சாங்க. சகுனியோட திட்டப்படி சூதாட்டத்துல பாண்டவர்களோட மொத்த செல்வத்தையும் அபகரிச்சாங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு தம்பியோட மனைவின்னு கூட பார்க்காம சபைக்கு நடுவுல இழுத்துக்கிட்டு வந்து அவமானப்படுத்தினாங்க. 12 வருட வனவாசம், ஒரு வருட அஞ்ஞான வாசத்தையும் முடிச்சுக்கிட்டு தங்களுடைய நாட்டுக்கு திரும்பிய பாண்டவர்களுக்கு ராஜ்யத்தை தர மறுத்துட்டாங்க. சமாதானம் பேச வந்த கிருஷ்ணரை கூட சிறைப்பிடிக்க முயற்சி செஞ்சாங்க. பாண்டவர்களுக்கு உரிய பங்கை கொடுக்க சொல்லி விதுரர் எவ்வளவோ அறிவுரை சொன்னாரு. ஆனா திருதராஷ்டிரன் அதையெல்லாம் கேட்கவே இல்ல. இத கேள்விப்பட்ட துரியோதனன் சபைக்கு நடுவுல வச்சு நீ தாசியின் மகன்தானே அப்படின்னு சொல்லி விதுரரை அவமானப்படுத்துறான். விதுரர் யார் தெரியுமாங்க? ஆணி மாண்டவியரோட சாபத்தால பூமியில மனிதரா அவதரிச்ச தர்மதேவன், அதாவது யமதர்மராஜன். துரியோதனன் இந்த வார்த்தைகளை சொன்னதுமே அதை கேட்ட விதுரர் கோபத்தோட உச்சிக்கே போறாரு. வரப்போற மகாபாரத போர்ல நான் கலந்துக்க மாட்டேன்னு சொல்லி தான் வைத்திருந்த வில்ல உடைச்சு வீசி எறியறாரு. விதுரர் வச்சிருந்த வில் எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு தெரியுமா? கோதண்டம்னு சொல்லக்கூடிய அந்த வில்லை எடுத்துக்கிட்டு வந்து விதுரர் போர்ல கலந்துகிட்டா ஆளானப்பட்ட அர்ஜுனனால கூட அவரை எதிர்த்து போட்டி போட முடியாது. விதுரர் தன் கையில இருந்த வில்ல உடைச்சு வீசிட்டு நான் போர்ல கலந்துக்க மாட்டேன்னு சொன்ன அந்த நிமிஷமே கௌரவர்களுடைய தோல்வி ஆரம்பமாயிடுச்சு. மகாபாரத போர் ஆரம்பிச்சு 18 நாட்கள் பயங்கரமா நடந்துச்சு. இரண்டு பக்கத்துலயும் உயிர் சேதங்கள் ஏராளமா இருந்துச்சு. போரோட முடிவுல கௌரவர்கள் ஒருத்தர் கூட மிஞ்சல. கங்கை கரையில பீஷ்மருக்கு தர்ப்பணம் செஞ்சு முடிச்சுக்கிட்டு அங்க நின்னுட்டு இருந்த திருதராஷ்டிரா கட்டி பிடிச்சு யுதிஷ்டிரன் கண்ணீர் விட்டு கதறி கதறி அழுகிறாரு. போர்க்களம் முழுவதுமே ரத்த வெள்ளமா காட்சியளிச்சுது. இவ்வளவு பேர் இறப்புக்கும் நானும் ஒரு முக்கிய காரணம் இல்லையா? இந்த பழியை சுமந்துக்கிட்டு என்னால எப்படி ராஜ்யத்தை நல்லபடியா வழி நடத்த முடியும்? நான் காட்டுக்கு போய் உண்ணா நோன்பிருந்து உயிர் விட போறேன்னு கிருஷ்ணர் கிட்ட சொல்லி அழுகிறாரு யுதிஷ்டர். அந்த சமயம் அங்கிருந்த வியாச சொல்றாரு, போர்ல எதிரிய தோற்கடிச்சு அவங்க சேனைய வீழ்த்துறது பாவமே கிடையாது. தன்னுடைய நாட்டையும் தன்னை நம்பி இருக்கிற நாட்டு மக்களையும் காப்பாத்த வேண்டியது ஒரு மன்னனா அவனுடைய கடமை. அதனால நீ வருத்தப்பட தேவையே இல்ல. ஒருவேளை உன்னுடைய மனசு திருப்தி ஆகலன்னா அஸ்வமேத யாகம் வேணா செய்யேன் அப்படின்னு. இத கேட்டு யுதிஷ்டிரன் சொல்றாரு, வியாசரே, நடந்து முடிஞ்சது சாதாரண யுத்தம் இல்ல, மகாபாரத யுத்தம். யுத்தத்தோட முடிவுல கருவூலமே வெறுமையாயிடுச்சு. ஒருத்தருக்கு கூட தானம் தர என்கிட்ட ஒண்ணுமே இல்ல. அப்படி இருக்க அவ்வளவு பெரிய யாகத்தை என்னால எப்படி செய்ய முடியும்? அதுக்கு நிறைய செல்வங்கள் வேணுமே, நான் என்ன செய்யறதுன்னு கேட்கவும் வியாச சொல்றாரு, யுதிஷ்டிரா, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி, அதாவது திரேதாயுகத்தோட தொடக்கத்துல இந்த பூமியை மருத்தன் ஒரு மன்னர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. சிவபெருமான நோக்கி கடுமையான தவம் செஞ்சு ஒரு தங்க மலையையே வரமா அடைஞ்சாரு. தான் ஏற்கனவே முடிவு செஞ்ச மாதிரி ஒரு மிகப்பெரிய வேள்வியை செஞ்சு முடிச்சு எல்லாருக்கும் தேவையான அளவு செல்வத்தை கொடுத்துட்டு மீதம் இருந்த எல்லா செல்வத்தையும் அந்த இடத்துலயே பூமிக்குள்ள புதைச்சு வச்சுட்டு தன்னுடைய நாட்டுக்கு திரும்பி போயிட்டாரு. உன்னுடைய தேவைக்கும் அதிகமான செல்வம் அங்க இருக்குது, அதை எடுத்துக்கிட்டு வந்து இந்த அஸ்வமேத யாகத்தை செய்யின்னு வியாசர் சொன்ன இந்த விஷயம் யுதிஷ்டனுக்கு சரின்னு பட்டுச்சு. யுதிஷ்டன் தான் எந்த ஒரு முடிவெடுக்கிறதா இருந்தாலும் தன்னுடைய தம்பிகளோட கலந்து பேசிதான் முடிவெடுப்பாரு இல்லையா? பாண்டவர்கள் கூடியிருந்த ஆன்றோர்கள் சான்றோர்கள் எல்லாரோடையும் சேர்ந்து ஒரு முடிவு செய்யறாங்க. அதன்படி இந்த நாட்டை யுயுத்சுவோட பொறுப்புல விட்டுட்டு பாண்டவர்கள் 5 பேரும் தங்கத்தை தேடி முஞ்சபான் தங்கமலைக்கு பயணத்தை தொடர்றாங்க. அவங்கள பின்தொடர்ந்து பல சிற்றரசர்களும் போனாங்க. அந்த முஞ்சுபான் தங்கமலை இமயமலையோட உச்சியில இருந்துச்சு. அந்த இடத்துக்கு போறது அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது. ஆறுகள், மலைகள், காடுகள், தோட்டங்கள் இதெல்லாம் பத்தாதுன்னு வெயில், மழை, பனின்னு எல்லாத்தையும் கடந்துதான் போகணும். எப்படியும் ஒரு வழியை இமயமலையோட உச்சியை அடைஞ்சிட்டாங்க. முஞ்சபான் தங்கமலையையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. பாண்டவர்களும் அவங்க கூட வந்த பல சிற்றரசர்களும் தங்களுக்குன்னு தனித்தனியா முகமா அமைச்சாங்க. தேடி வந்த செல்வம் ஒரு பகையாளியோட தான் இருந்தா போர் செஞ்சு தோற்கடிச்சு எடுத்துட்டு போயிடலாம். ஆனா இந்த முஞ்சபான் தங்கமலையை சிவனுடைய பூதகணங்கள் பாதுகாத்துட்டு வர்றாங்க. அவங்க எல்லாரையும் சரியான முறையில பூஜை செஞ்சு காணிக்கைகள் தந்து வணங்கணும். அப்பதான் செல்வத்தை அடைய முடியும். பல்வேறு வகையான வண்ண வண்ண மலர்கள், பாயாசம், இறைச்சின்னு படையலிட்டு பூஜை செய்ய ஆரம்பிச்சாங்க. அங்க வந்த பிராமணர்களுக்கு ஆயிரக்கணக்கான பசுக்களை தானமும் செஞ்சாங்க. எல்லாத்தையும் சரியான முறைப்படி செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த இடத்தை தோண்ட ஆரம்பிச்சாங்க. ஆழமா தோண்ட தோண்ட தங்கத்தால செய்யப்பட்ட கலசங்கள், சின்ன சின்ன குடங்கள், கரண்டிகள், பானைகள்னு வந்துகிட்டே இருந்துச்சு. தனக்கு தேவையான செல்வங்களை போதுமான அளவு தோண்டி எடுத்துக்கிட்டாங்க. அந்த செல்வங்களை அஸ்தினாபுரத்துக்கு கொண்டு போகணும் இல்லையா? பல்லாயிரக்கணக்கான ஒட்டகங்கள், லட்சக்கணக்கான குதிரைகள், யானைகள், தேர்கள், வண்டிகள், கூவேறு கழுதைகள், மனிதர்கள்னு அத்தனை பேர் இருந்தாங்க. இவ்வளவு தங்க மூட்டையும் அஸ்தினாபுரத்துக்கு போகுதுன்னா மருத்தனுடைய கடுமையான தவத்தால மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் அவருக்கு எவ்வளவு பெரிய தங்க மலையை பரிசா கொடுத்திருப்பாரு யோசிச்சு பாருங்க. எத்தனை நாட்கள் பயணப்பட்டு அந்த இடத்துக்கு வந்தாங்களோ அதை விட திரும்பி போற காலம் அதிகமா இருந்துச்சு. ஏன்னா அவ்வளவு செல்வங்களையும் சுமந்துக்கிட்டு ரொம்ப பத்திரமா போகணும் இல்லையா? ஒரு வழியா எந்த ஒரு இடையூறும் இல்லாம மொத்த செல்வமும் அஸ்தினாபுரத்தோட கருவூலத்துக்குள்ள சேர்க்கப்பட்டுச்சு. இத கேள்விப்பட்ட கிருஷ்ணர் தன்னுடைய மகன்களை கூட்டிக்கிட்டு அஸ்தினாபுரத்துக்கு வராரு. துவாரகையிலிருந்து கிருஷ்ணரும் வந்துட்டாரு, தேவையான செல்வமும் கிடைச்சிருச்சு. அப்ப அஸ்வமேத யாகத்தை ஆரம்பிக்கலாமே அப்படின்னு தானே நீங்க நினைக்கிறீங்க. ஆனா அதுதாங்க இல்ல. அஸ்வமேத யாகத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த யாகத்திற்காக தயார் செய்யப்பட்ட யாக குதிரை உலகம் முழுக்க தங்கு தடையில்லாம, அதாவது எந்த ஒரு மன்னருடைய எதிர்ப்பும் இல்லாம சுற்றி வரணும். அதற்கு அப்புறமா தான் அஸ்வமேத யாகத்தை ஆரம்பிக்கவே முடியும். அதனால யாக குதிரையை அவிழ்த்து விட்டுட்டு அந்த குதிரைக்கு பாதுகாப்பா அர்ஜுனனையும் அனுப்பி வைக்கிறாரு யுதிஷ்டிரன்.
எதிர்த்து வந்த எல்லா மன்னர்களையும் தோற்கடிச்சு வெற்றியோட அஸ்தினாபுரம் திரும்பி வந்த அர்ஜுனனை எல்லா மக்களும் மலர்களை தூவி வரவேற்றாங்க. இப்பவாவது வேள்வியை ஆரம்பிக்கலாமான்னு கேட்டீங்கன்னா இப்பவும் ஆரம்பிக்க முடியாதுங்க. அஸ்வமேத யாகம்ங்கிறது மிகப்பெரிய வேள்வி. அந்த வேள்வியில கலந்துக்க எல்லா நாட்டிலிருந்தும் மன்னர்கள், முனிவர்கள், மக்கள்னு நிறைய பேர் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் மாளிகைகள், வீடுகள், சாலைகள்னு அமைக்கணும். வேள்விக்கான நிலத்தை அளந்து யாகசாலை நிறுவனம், எல்லாருக்கும் உணவு சமைக்கணும். இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா யுதிஷ்டிரன் தலைமையில வேள்வி நல்லபடியா ஆரம்பிக்குது. எந்த ஒரு தடையும் இல்லாம நல்லபடியா நடந்து முடியுது. ஒரு வேள்வி நல்லபடியா முடிஞ்சுதுன்னா அந்த வேள்வியில கலந்துகிட்ட எல்லாருக்கும் தான தர்மங்கள் தரணும் இல்லையா? நிறைய பொற்காசுகள், தங்கத்தால செய்யப்பட்ட பொருட்கள், நிலபுலன்கள், பசுக்கள், உணவுன்னு மனநிறைவோட எல்லாரையும் வழி அனுப்பி வைக்கிறாரு யுதிஷ்டிரன். இவ்வளவு பெரிய வேள்வியை இதுவரைக்கும் பார்த்ததும் இல்ல, கேள்விப்பட்டதும் இல்ல. இத்தனை செல்வங்களா, இவ்வளவு நன்கொடையா? ஊர் முழுக்க இதுதாங்க பேச்சு. வேள்வியில கலந்துகிட்ட எல்லாரும் பாண்டவர்கள் கிட்டயே போய் இதுவரைக்கும் இந்த மாதிரி ஒரு யாகத்தை பார்த்ததே இல்ல, கேள்விப்பட்டதும் இல்ல, இதுதான் உலகத்திலேயே மிகச்சிறந்த வேள்வின்னு புகழ ஆரம்பிச்சாங்க. இன்னும் சில பேர் பூக்களை தூவி வாழ்த்தவும் செஞ்சாங்க. அப்ப திடீர்னு எங்கிருந்து ஒரு குரல், இதுவா சிறந்த வேள்வி? இது சிறந்த வேள்வியும் இல்ல, கொடுக்கப்பட்டது சிறந்த தானமும் இல்ல அப்படின்னு. கூடியிருந்த எல்லாருடைய கண்களும் அந்த சத்தம் வந்த திசையில திரும்புச்சு. அந்த குரலுக்கு சொந்தக்காரர் ஒரு கீரி பிள்ளை. இந்த கீரி மற்ற கீரிகளை போல இல்லாம பாதி சாதாரண உடலும் பாதி தங்க நிற உடலும் நீல நிற கண்களும் கொண்ட வித்தியாசமான கீரியா இருந்துச்சு. என்னடா இது, கீரினால பேசக்கூட முடியுமா? அதுவும் மனிதர்களை போலவே பேசுதே. ஆனா ஏன் இப்படி சொல்லுச்சு? இது சிறந்த யாகமே கிடையாதா? ஏன் ஏதாச்சும் குறை இருக்கா என்ன? இப்படி நிறைய கேள்விகள் எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் ஏற்பட்டுச்சு. இந்த கீரி பிள்ளை இப்படி சொன்னதுமே யுதிஷ்டிரன் முன்னாடி வந்து நின்னு அந்த கீரிய வணங்கி, இந்த யாகத்தை நான் பெருமைக்காக செய்யல, என்னுடைய மனசுக்குள்ள ஏற்பட்ட கலங்கத்தை துடைக்கிறதுக்காகத்தான் செஞ்சேன். இருந்தாலும் கூட எனக்கு ஒரு சந்தேகம், நீ ஏன் இப்படி சொன்ன? அதாவது இது சிறந்த யாகமே இல்லைன்னு ஏன் சொன்ன? அந்த காரணத்தை தெரிஞ்சுக்க நான் ஆசைப்படுறேன்னு ரொம்ப பணிவான குரல்ல அந்த கீரி கிட்ட கேட்டாரு. அந்த கீரி பிள்ளை யுதிஷ்டிரனை பார்த்து ரொம்ப கேலியா சிரிச்சுட்டு ஒரு கதையை சொல்ல ஆரம்பிச்சுது. அந்த காரணத்தை தெரிஞ்சுக்க நீங்களும் ஆசைப்படுறீங்களா? அப்ப தொடர்ந்து கதையை பாருங்க. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி குருக்ஷேத்திரத்துல ஒரு பிராமணர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருடைய வீட்டுல அவருடைய மனைவி, மகன், மருமகள்னு மொத்தமா 4 பேர் இருந்தாங்க. அவர் வாழ்ந்துட்டு இருந்த அந்த இடத்துல பயங்கரமான பஞ்சம் ஏற்பட்டுச்சு. எல்லா செடி கொடிகளும் தண்ணீர் இல்லாம கருகி போயிடுச்சு. திடீர்னு பஞ்சம் ஏற்பட்டதால முன்னெச்சரிக்கையா எதுவுமே சேர்த்து வைக்கல. வறுமை வாட்டி வதைக்க இந்த 4 பேரும் உஞ்சம்னு சொல்லக்கூடிய ஒரு நோன்பை கடைபிடிக்க ஆரம்பிச்சாங்க. உஞ்சமா அப்படின்னா என்னன்னா, பக்கத்து ஊர்ல இருக்கிற வயல்வெளிகள்ல பயிர்கள் எல்லாம் அறுவடை செஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சூண்டு தானியங்கள் அந்த நிலத்துல சிதறி கிடக்கும் இல்லையா, அந்த தானியங்களை எல்லாம் சேகரிச்சுட்டு வந்து சமைச்சு சாப்பிடுறது.
எவ்வளவு கொடுமையான விஷயம் இல்லையாங்க? அதுவும் தானியங்கள் கிடைச்சா மட்டும்தான் சாப்பிட முடியும், இல்லைன்னா அந்த நாள் முழுவதுமே பட்டினியாதான் கிடக்கணும். இப்படி ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை போயிட்டு இருக்கும்போது ஒரு சமயம் என்ன ஆச்சுன்னா, தொடர்ந்து 5 நாளும் உணவே கிடைக்கல. உயிர் போற நிலையில இருந்த அவங்களுக்கு 6வது நாள் அதிர்ஷ்டவசமா ஒரு படி தானியங்கள் கிடைச்சது. அந்த தானியங்களை மாவாக்கி களியா செஞ்சு அதை 4 பேரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு பங்கா பிரிச்சுக்கிட்டாங்க. முதல் வாயை எடுக்க உணவுல கைய வைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு குரல் அவங்க எல்லாரையும் தடுத்து நிறுத்திருச்சு. ஐயா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. நம்மளா இருந்தா என்ன செஞ்சிருப்போம்? முதல்ல அந்த களிய சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைய பார்ப்போம் இல்லையா? ஆனா அந்த 4 பேரும் அப்படி இல்ல. ஆசைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவங்க. மனக்கட்டுப்பாடு, இறை நம்பிக்கையும் அதிகமாவே அவங்க கிட்ட இருந்துச்சு. அந்த நிலையில கூட விருந்தினரா தன்னுடைய வீட்டுக்கு வந்த அந்த மனிதரை அன்போடு வரவேற்றாங்க. தான் உண்ண வைத்திருந்த அந்த களியை அவருக்கு கொடுத்து அவர் உண்ண உண்ண அதை பார்த்து சந்தோஷப்பட்டாரு அந்த பிராமணர். ஒரு பங்கு களிய முழுசா சாப்பிட்டு முடிச்சும் கூட அவருடைய பசி தீந்த மாதிரி தெரியல. என்ன செய்யறதுன்னு அந்த பிராமணருக்கும் ஒன்னும் விளங்கல. அப்போ பின்னாடி இருந்து ஒரு குரல், இந்தாங்க இதையும் சாப்பிடுங்கன்னு. திரும்பி பார்த்தா அது வேற யாரும் இல்ல, அவருடைய மனைவிதான். இரண்டாவது பங்கை சாப்பிட்டு முடிச்சும் கூட அவருடைய பசி தீந்த பாடில்ல. அடுத்தடுத்து 3வது 4வதுன்னு மொத்த உணவையும் அவரே சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. அதற்கு அப்புறமா தான் அவருடைய வயிறு நிரம்பின மாதிரி அவரு சந்தோஷப்பட்டாரு. ரொம்பவே திருப்தி அடைஞ்ச அந்த விருந்தினர் அந்த பிராமணர் கிட்ட சொன்னாரு, ஆடை ஆபரணங்களை கைவிட்டாலோ இல்ல செல்வங்களை கைவிட்டாலோ இல்ல ஆசைகளை கைவிட்டாலோ ஒருத்தருக்கு புண்ணியம் கிடைக்காது. எவன் ஒருவன் தன்னுடைய உணவை கைவிட்டு பசியை வெல்கிறானோ அவனுக்கு தான் எல்லா புண்ணியங்களும் கிடைக்கும். நீங்க எனக்கு கொடுத்த ஒரு படி தானியத்தோட புண்ணியம் 1000 குதிரை வேள்விகளை செஞ்சதை விட அதிகமான புண்ணியங்களை உங்களுக்கு கொடுக்கும். சொர்க்கத்திற்கு போக உங்க 4 பேருக்கும் முழு தகுதியும் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த 4 பேரையும் சொர்க்கத்துக்கு அனுப்பி வைக்கிறாரு. விருந்தினரா வந்த அந்த நபர் வேற யாரும் இல்ல, எல்லாம் வல்ல பரம்பொருள் விஷ்ணு பகவான் தான். இதையெல்லாம் பக்கத்துல இருந்த ஒரு பொந்துக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருந்துச்சு ஒரு கீரி பிள்ளை. அந்த பிராமணர் விஷ்ணுவுக்கு சாப்பிட கொடுத்தாரு இல்லையா, அவர் அந்த களியை சாப்பிடுறப்ப சில பருக்கைகள் கீழே விழுந்துச்சு. தரையில சிதறி கிடந்த அந்த உணவு மேல உருண்டு பிறண்டு எந்திரிச்சு அந்த கீரியோட உடல் பாதி தங்கமா மாறிடுச்சு. மீதி பாதி உடலை எப்படி தங்கமா மாத்துறதுன்னு அந்த கீரி பிள்ளைக்கு தெரியல. பக்கத்துல இருந்த ஆசிரமங்களுக்கு போய் அங்கிருந்த முனிவர்களை எல்லாம் சந்திச்சு ஒரு வழியும் கேட்டுச்சு. அப்போ ஒரு முனிவர் சொன்னாரு, எந்த ஒரு மன்னன் செய்யற வேள்வி சிறப்பானதா கருதப்படுதோ அங்க போ, அந்த இடத்துக்கு போனதுமே என்னுடைய உடல் தங்க நிறத்துல மாறிடும்னு. அந்த கீரி பிள்ளை வேற யாரும் இல்ல, நான் தான். அந்த நிமிஷத்துல இருந்து எங்கெல்லாம் வேள்வி நடக்குதோ அந்த இடத்துக்கெல்லாம் போய் கலந்துகிட்டேன். ஆனா என்னுடைய உடல் மாறவே இல்ல. இங்க நடக்கிற இந்த வேள்வியை கேள்விப்பட்டு இங்கேயும் வந்தேன். ஆனா பாருங்க, என்னுடைய உடல் இன்னும் தங்க நிறத்துல மாறவே இல்ல. அதனாலதான் சொல்றேன், இது மிகச்சிறந்த வேள்வியே கிடையாதுன்னு.
அப்படின்னு சொல்லி முடிச்சுது அந்த கீரி பிள்ளை. இந்த கீரி பிள்ளை இப்படி சொன்னதுக்கு அப்புறமா தான் யுதிஷ்டிரனுக்கு தெளிவா புரிஞ்சுது, இவ்வளவு பெரிய வேள்வி வெற்றிகரமா நடந்து முடிஞ்சதுக்கு நான் ஒருத்த மட்டும் காரணம் இல்ல. இந்த யாகத்தை நடத்தி தந்த கோடிக்கணக்கான முனிவர்கள், என்னுடைய தம்பிகள், வேள்வியில கலந்துகிட்ட சிறு குறு மன்னர்கள், மக்கள்னு ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. நிறைய செல்வங்களை தானமா கொடுத்தா மட்டும்தான் அது பெரிய வேள்வின்னு புகழப்படாது. ஒரு வேள்வி சிறந்த வேள்வின்னு எப்ப சொல்லப்படும் தெரியுமா? அந்த வேள்வி யாருடைய தலைமையில நடக்குதோ அவருடைய ஒழுக்கம், நேர்மை, வாய்மை, கொடை, மனநிறைவு, மற்ற உயிர்களுக்கு தீங்கு செய்யாமைன்னு இருக்கிறப்பதான். அந்த பிராமணர் தானமா கொடுத்த களியிலிருந்த ஒரு துகளுக்கு இந்த வேள்வி ஈடாகாது. இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்கிற மனிதர்கள் தினம் தினம் வேள்வி செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அந்த வேள்வியில கொல்றதுக்காகவா விலங்குகள் எல்லாம் படைக்கப்பட்டுச்சு? இல்ல. அதனால தானியங்கள் கிழங்குகளை எல்லாம் வச்சு யார் வேள்வி செய்யறாங்களோ அந்த வேள்விதான் புனிதமான வேள்வின்னு அந்த கீரி பிள்ளை சொல்லாம சொல்லிட்டு போயிடுச்சுன்னு வியாசர் யுதிஷ்டிரன் கிட்ட சொல்றாரு. இந்த கீரியெல்லாம் என்ன அவமானப்படுத்திடுச்சே அப்படின்னு யுதிஷ்டிரன் நினைக்கல. அதற்கு பதிலா இவ்வளவு பெரிய வேள்விய சிறப்பா செஞ்சு முடிச்சிட்டோமேன்னு என்னுடைய மனசுக்குள்ள இருந்து சின்னதா ஒரு கர்வம் எட்டி பார்த்துச்சு. அது வந்த வழி தெரியாம திரும்பி போயிடுச்சுன்னு சந்தோஷப்பட்டாரு. அதே நேரத்துல பித்ருக்களால தனக்கு கிடைச்ச சாபம் நீங்கி யமதர்மன் ரொம்ப கம்பீரமா தன்னுடைய சிம்மாசனத்துல அமர்ந்துகிட்டு தன்னுடைய வேலையை செய்யவும் ஆரம்பிச்சாரு. எந்த ஒரு மனிதனுக்கு கர்வம் ஏற்படுதோ அவன் தன்னைத்தானே நினைச்சு பார்த்து வியந்து போவான். இல்லன்னா தன்னை யாரெல்லாம் புகழ்ந்து பேசுறாங்களோ அதை காது குளிர கேட்டு சந்தோஷப்படுவான். அதற்கு அப்புறமா தங்களுடைய வாழ்க்கைய கற்பனை கண்ணோட்டத்திலேயே வாழ ஆரம்பிப்பாங்க. ரொம்ப ஆழமா சிந்திக்கிறவங்களுக்கு கர்வமே ஏற்படாது. வாழ்க்கையில நம்மளை விட சிறந்தவங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரியே நம்மளை விட திறமை குறைந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த புரிதல் ஏற்பட்டாலே கர்வம் காணாம போயிடும். நம்ம மனசுக்குள்ள கர்வம் வந்துட்டாலே நம்ம யாரையும் மதிக்க மாட்டோம். சுற்றி இருக்கிற எல்லாரையும் ரொம்ப அலட்சியமா பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். இதனால என்ன ஆகும்னா நல்ல நண்பர்களை கூட இழக்க வேண்டியது வரும். பகைமை அதிகமாகும். ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா ஒருவனுடைய அழிவு ஆரம்பமாயிடுச்சுன்னு அர்த்தம். அதனால நீங்க ஒரு விஷயத்த வெற்றிகரமா செஞ்சு முடிக்கிற அந்த நிமிஷம் அந்த விஷயத்துக்கு யாரெல்லாம் உதவியா உறுதுணையா இருந்தாங்களோ அவங்க கூட உங்களுடைய வெற்றியை கொண்டாடுங்க. நீங்க இது வரைக்கும் என்னெல்லாம் தவறுகள் எல்லாம் செஞ்சீங்களோ அதையெல்லாம் நினைச்சு பாருங்க. இந்த கர்வத்தை ஆணவம், அகம்பாவம், அகங்காரம், திமிர், வீம்பு, மமதை, அகந்தை, செருக்கு, வீராப்புன்னு நிறைய பேர்கள்ல சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த கோபம்ங்கிறது எப்படி ஒரு மனிதனுக்கு எதிரியோ அதே மாதிரி தான் கர்வமும். அதனால கர்வத்தை அடக்கியே ஆகணும். அப்படி அடக்கிட்டாலே நீங்க இந்த பூமியில வாழ்ற மீதி வாழ்க்கையும் சொர்க்கமா அமைஞ்சிடும். இப்போ உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, நீங்க சாதிச்ச அந்த விஷயத்துல யாரெல்லாம் உங்களுக்கு உதவியா உறுதுணையா இருந்தாங்க அவங்க பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி இந்த காணொளி மூலமா அவங்களுக்கு உங்க நன்றியை தெரிவிச்சிடுங்க. அப்படியே மறக்காம அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேரும் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.